அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பக்தி வணக்கங்கள். இன்றைய ஆன்மீகமும் ஆராய்ச்சியும் நிகழ்ச்சியில் தென்னிந்திய தமிழர்களின் முதன்மை பண்டிகை நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் நடக்கும் மகா திருவிழா, நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உற்சவ மூர்த்திகள் ஒரே இடத்தில் சந்திக்கும் அதிசய நாள். மனிதர்களின் கர்மாவை அழிக்க பரலோக உயிரினம் பூமிக்கு இறங்கும் அற்புத நாள். தெய்வீக சுகத்தையும் ஆன்மீக வரத்தையும் பெற ஆயிரக்கணக்கில் மக்கள் ஒன்று திரளும் பக்தி பெருவிழா. இத்திருநாளில் இந்த கடலில் யார் புனித நீராடினாலும் மோட்சம் அடைவது நிச்சயம். புதுச்சேரி மாநிலத்தின் புனித நாள் மாசிமகம், புதுச்சேரி தீர்த்தவாரி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி.
மாசிமகம் என்றாலே அனைவருக்கும் கும்பகோணம் தான் நினைவிற்கு வரும். ஆனால் அதை காட்டிலும் பிரமிக்க வைக்கும் பிரம்மாண்டமான மாசிமக தீர்த்தவாரியை பற்றி பாண்டிச்சேரியில் புகழ்பெற்ற பல திருத்தலங்களில் குடும்பத்தோடு ஆன்மீக சேவைகளை செய்து வரும் திரு வெங்கட நரசிம்மன் குடும்பத்தாரிடம் அணுகி பேசினோம். அப்போது பல வியக்க வைக்கும் வினோத கலை விழாவை பற்றியும் மாசிமக தீர்த்தவாரி பற்றியும் ஆன்மீக வரலாற்று பயணத்தை பற்றியும் கேள்விப்பட்டு சென்னையிலிருந்து எங்களது தமிழ்மண் குழுவினர்கள் பாண்டிச்சேரிக்கு புறப்பட்டு சென்றோம்.
அம்மா செவந்திருக்க ஆவேசம் கொண்டிருக்க சொல்லாம ஓடுங்களே, தொல்ல தரும் மாயங்களே பாராம ஓடுங்களே. காலம் காலமா காக்கும் தெய்வமா மாரியம்மா வந்து விட்டா தொல்லை இல்லையே. காலம் காலமா காக்கும் தெய்வமா மாரியம்மா வந்து விட்டா தொல்லை இல்லையே. பாசம் அங்குசம் பார்வதியோ கைவசம், பாவங்களே உங்களுக்கு வேலை இல்லையே. பாசம் அங்குசம் பார்வதியோ கைவசம், பாவங்களே உங்களுக்கு வேலை இல்லையே. நெத்தி மணந்திட சுட்ட சாம்பலா சக்தி இருக்கிறா தெரியலையா.
புதுச்சேரியில் மிக விறுவிறுப்பாக கொண்டாடும் திருவிழா இது. இந்த திருவிழா ஆன்மீக சுத்திகரிப்பு பற்றியதாக பேசப்படுகிறது. புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி என்றும் வேறெங்கும் இல்லாத நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட உற்சவ மூர்த்திகள் தங்கிச் செல்லும் புனித பூமி என்றும் பாண்டிச்சேரியை வேறு சில விஷயங்களுக்கு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்றும் பாண்டிச்சேரி தண்ணீருக்கு பிரபலம்தான், அது புனித நீருக்கு பிரபலம் என்று மார்த்தட்டியபடி நெகிழ்ச்சியுடன் பேசுகிறார் ஒரு பக்தர்.
வணக்கம், என் பேர் கீதா. நான் பாண்டிச்சேரி எழில் நகரை சேர்ந்தவங்க. வருஷா வருஷம் இந்த மாசி மகம் திருவிழாவை மிஸ் பண்ணவே மாட்டோம். பாண்டிச்சேரி அப்படின்னாலே வந்து எல்லாரும் வேறு விதமாக தான் தோணுது அவங்களுக்கு அந்த பேரை கேட்ட உடனே. அது ரொம்ப தவறு. ரொம்ப ம பக்தி பக்தி மார்க்கமாக ரொம்ப பழைய கோவில்கள் நிறையா இருக்குது. சித்தர்கள் வாழ்ந்த பூமி. அதனால் இந்த மாசி மகம் வந்து இந்த கடலுக்கு எல்லா சாமியும், ஊர்லேருந்து வந்த சாமி எல்லாருமே கடலுக்கு வந்து தீர்த்தவாரி போவாங்க. அதோ அவங்க கூட சேர்ந்து மக்களும் போய் கடலில் நீராடுவாங்க. இதெல்லாம் தான் ரொம்ப விசேஷம் மாசி மகத்துக்கு. அதனால் ஒவ்வொரு மாசி மகத்தையும் நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். இங்கே கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா லோக்கல் ஹாலிடே கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அதனால் நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். நான் வந்து தமிழ் மண் சேனலோட தீவிர ரசிகை. நன்றி.
பஞ்சாட்சரம் சொல்லும் போது ஞான ருத்ராட்சம் என் மார்பிலாடும். ஸ்படிகலிங்கேஸ்வர ஸ்வர்ண ஜெகதீஸ்வர ஸ்படிகலிங்கேஸ்வர ஸ்வர்ண ஜெகதீஸ்வர, உன்றன் பொற்பத பூநிழல் தேடிய வேளையில் ஐயா கரைந்தேனே உன் பாதம் சுவாமி.
இந்த வண்ணமயமான நாளில் சிவன், சக்தி, விஷ்ணு சிலைகள் வங்காள விரிகுடாவில் தீர்த்தவாரியாக குளிக்கப்படுகின்றனர். ஏராளமான பக்தர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு கோவில் சிலைகள் கடற்கரைக்கு எடுத்துச் செல்லும் போது மக்களும் சேர்ந்து நடந்து செல்கின்றனர். ஒவ்வொரு சிலைகளுடனும் கூடுதலாக ஒரு தென்னிந்திய ஒலிக்கருவியான நாதஸ்வரமும் பாரம்பரிய இசை வாத்தியமான கைலாய வாத்தியமும் வாசித்தபடி எடுத்துச் செல்கின்றனர்.
அதை போய் எடுக்கக்கூடாது. அப்படி ஏதாவது பொருளை பார்த்தா நாம கையால தொடாம பக்கத்துல இருக்கிற போலீஸுக்கு உடனே தகவல் கொடுக்கணும். இந்த பாருப்பா தம்பி, நமக்கு சொந்தமான பொருளை தவிர அடுத்த பொருள் வண்டியை வந்த வழியே தள்ளிட்டு போய் வண்டி பாதுகாப்பு இடத்துல விட்டுடுவா. ஓ சரிங்க ஐயா, அப்படிதான் ஐயா. பாதுகாப்பு நிலையத்துல விட்டுட்டு வந்துடுறியா? பாதுகாப்பு நிலையத்துல விட்டுட்டு வந்துடுறியா?
ఆరోగ్య దుర్భగాత్మా సిద్ధి సర్వదా ధర్మే మతిః ధర్మో నిరోధేన మనసి చింతిత సర్వకార్యానుకూల్య సిద్ధి తేజో రశ్నామి సకల సామ్రాజ్య సిద్ధి ప్రదశ్చ భూయాత్ ఇతి భవంతః మహాంతోపగృహ్ణంతు. అయం ధర్మ ఆరోగ్య దుర్భగాత్మా సిద్ధి.
மாசிமகத்தையொட்டி புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோவில்களிலிருந்து வந்திருந்த உற்சவ மூர்த்திகளுக்கு கடல் தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கம். இந்நிகழ்ச்சியில் தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், செஞ்சி ரங்கநாதர், மயிலம் முருகர், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, கௌசிக சுப்பிரமணியர், லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணியர் போன்ற நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட கோவில் உற்சவ மூர்த்திகள் அழகான ஒளி ஒளி அமைப்புடன் அலங்கரிக்கப்பட்டு புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், திண்டிவனம் ஆகிய மாவட்டங்களிலிருந்து இங்கு வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.
வணக்கம், நான் ஐஸ்வர்யா சாய். நான் வந்து வெளிநாட்டில் பிறந்து வளர்ந்தேன். நான் நிறைய புத்தகங்களில் வந்து இதெல்லாம் படிச்சிருக்கேன். இப்போதான் ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே வந்து பார்க்குறேன் எப்படி நம்ம ஹிந்து கலாச்சாரம் வந்து இருக்குன்னு. எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது நம்ம ஹிந்து கலாச்சாரம் பற்றி. இது ரொம்ப ஸ்பெஷலான மெமரி எனக்கு.
புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் தீர்த்தவாரி தரிசனத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சாமி தரிசனத்தை காண புதுச்சேரி அண்டை மாவட்டங்களில் இருந்து மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரண்டதால் வைத்திக்குப்பம் கடற்கரையில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதியது.
காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்திதான். பாம்பாக வந்தாலும் வேம்பாக நின்னாலும் அங்கேயும் ஓம் சக்திதான். காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்திதான். பாம்பாக வந்தாலும் வேம்பாக நின்னாலும் அங்கேயும் ஓம் சக்திதான். காளின்னு சொன்னாலும் தேவின்னு சொன்னாலும் எல்லாமே ஓம் சக்திதான். பாம்பாக வந்தாலும் வேம்பாக நின்னாலும் அங்கேயும் ஓம் சக்திதான்.
நான் பாண்டிச்சேரிக்கு வந்து பதிமூணு வருஷம் ஆகுது. பதிமூணு வருஷமாக மாசி மகம் பார்க்குறேன். ரொம்ப நன்னா இருக்குது. எங்கேயுமே வெளியூர்லாம் கூட போய் பார்க்க முடியாது. சாமியெல்லாம் இங்கே பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கிராண்டாக பண்ணுறாங்க பாண்டிச்சேரியில்.
மாசிமகம் நீர்நிலைகளின் மேன்மையை மக்களுக்கு போதிக்கிறது.
எனவேதான் இறை வடிவங்களை நீர்நிலைகளில் தீர்த்தவாரியாடச் செய்வதோடு மக்களும் புனித நீராடி மகிழ்கின்றனர். மாசிமகம் தென்னிந்தியாவில் தமிழர்களின் வாழ்வில் முதன்மையான முக்கிய பண்டிகையாகும். இத்திருவிழா தமிழ் மாதத்தில் வருகிறது. மாசி பிப்ரவரி மற்றும் மார்ச் இரண்டு மாதத்திலும் ஒரு சில நாட்களிலேயே வரும். மாசி மாதத்தில் பௌர்ணமி மக நட்சத்திரத்துடன் இணைந்திருக்கும் நாளில் இத்திருவிழா கொண்டாடப்படுகிறது. எனவே இது மிகவும் சக்தி வாய்ந்த முழு நிலவு நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளை மங்களகரமான நிகழ்வாக கொண்டாடப்படுகிறார்கள். மகம் என்றவுடன் அதன் சிறப்பை சொல்கிற சொல். மகத்தில் பிறந்தவர் ஜகத்தை ஆள்வார்கள் என்பதுதான். மக நட்சத்திரத்தை பித்ரு தேவதா நட்சத்திரம் என்று அழைப்பார்கள். இந்த பித்ரு தேவதா தான் முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தியை தருகிறது. முன்னோர்கள் ஆத்ம சாந்தியுடன் இருந்தால்தான் அவர்களுடைய வம்சம் சுபிக்ஷமாக இருக்கும். எந்த சுப நிகழ்ச்சி நடந்தாலும் பித்ருக்களை வணங்கினால் அந்த சுப நிகழ்ச்சி தடையில்லாமல் நடக்கும். பித்ரு தேவனின் ஆசியும் கிடைக்கும். அதனால்தான் மாசிமகம் தினத்தன்று பித்ருக்களுக்கு பூஜை செய்ய வேண்டும். மாசிமக தினத்தன்று புனித நதிகளில் நீராடுவதை பிதுர்மகா ஸ்நானம் என்கிறது சாஸ்திரம்.
சுதவாணி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கஜபுஜ பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பிரமாம்புல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ரீதாம்பர பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கடாட்சவாணி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சதவேத பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி.
மகம் முன்னோர்கள் மற்றும் அரசர்கள் பிறந்த நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மனிதர்களின் கர்மாவை அழிக்க பரலோக உயிரினம் பூமிக்கு இறங்குவதாக நம்பப்படுகிறது.
இந்த நாள் பௌர்ணமியின் செழிப்பையும் மக நட்சத்திரத்தின் தெய்வீக மிகுதியையும் இணைப்பதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த நாள் தெய்வீக சுகத்தை பெறவும் ஆன்மீக வரத்தை பெறவும் ஒரு தனித்துவமான நாளாகும்.
உன்னைத்தானே அம்மான்னு நான் எல்லாருக்கும் சொல்லி வச்சேன். உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன். உறவுக்கு உயிரூட்ட, உறவுக்கு உயிரூட்ட தவிச்சாதான் தாலாட்ட. வாத்தாயி எட்டு வச்சு வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி, எட்டு வச்சு வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி, வாத்தாயி எட்டு வச்சு வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி, எட்டு வச்சு வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி.